ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துல ஜெபிக்கக்கூடியதான ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கணும் ஜெப ஜீவியத்துல. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசிங்க.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ.
பாருங்கள், ஜெபம் பண்ணலாம், இருதயபூர்வமா ஜெபம் பண்ணலாம், மணிக்கூர் கணக்கில் ஜெபம் பண்ணலாம். ஆனா அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணலைன்னா அந்த ஜெபம் வீண். ஏன்னா இந்த உலகத்துல அநேக நாமங்களை சொல்றாங்க, எல்லாம் ஒண்ணுதான், ஒன்றும் கிடையாது. எப்படி எல்லா பேரும் எல்லாம் ஒண்ணுதான், ஒன்றும் கிடையாது. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சிலுவையில தொங்கி நமக்காக அறையப்பட்டார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அந்த நாமத்தை வைத்து அந்த நாமத்தை சொல்லி தான் நீங்க ஜெபிக்கணும். வாசிங்க.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ,
நீங்கள் எதை கேட்பீர்களோ என்று சொல்லல, என் நாமத்திலே. அப்ப ஜெபம் பண்ணி முடிக்கும் போது அந்த இயேசு என்கிறதா நாமத்தை நீங்க சொல்லிதான் ஆகணும். நீங்கள் என் நாமத்திலே எவைகளை கேட்பீர்களோ, ம்
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
ம் ம்
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
என் நாமத்திலே இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும், விசுவாசத்தோட ஜெபம் பண்ணணும், இருதயபூர்வமா ஜெபம் பண்ணணும். இங்க சொல்லப்பட்டு எல்லாம் சரிதான், சாவி இல்லைன்னா கதவு திறக்காது. அது என்ன சாவி? அவருடைய நாமத்துல. எல்லாம் ஜெபம் பண்றோம், சொல்லபடியெல்லாம் ஜெபம் பண்றோம், அந்த நாமத்தை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணாம இருந்தா ஜெபம் கேட்கப்படாது. அடுத்த காரியம் என்ன? நன்றி உணர்வோடு ஜெபிக்கக்கூடியதான ஒரு அனுபவம். ஏன்னா நம்ம எல்லாருமே பாருங்க ஜெபம் பண்ண தெரிஞ்சவங்க. ஏன்னா மனுஷனுக்கு ஏதேனும் ஒரு சந்தர்ப்ப காரியங்கள்ல அவன் குறைவுள்ளவனா இருக்கிறதுனால, அந்த மனுஷனுக்கு தேவைகள் இருக்கிறதுனால ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க. ஆனா நன்றி உணர்வோடு ஜெபிக்கிறோமா? அதான் கிடையாது. எபேசியருக்கு நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிங்க. எபேசியருக்கு நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரித்து,
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரிங்க. அந்த ஸ்தோத்திரங்கிறத வார்த்தை எதுக்கு சொல்லுவோம்? எதுக்கு நம்ம பொதுவாக சொல்லுவோம்? நன்றி உணர்வோடு சொல்லுவோம். அவர் மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். எதுக்கு மகிமைப்படுத்துறோம்? எல்லாவற்றிற்கும். ரோமர் எட்டு இருபத்தெட்டு என்ன சொல்லுது? சகலமும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடக்குது என்று சொல்லப்பட்டு. அப்படியானால் எல்லாவற்றிற்கும் எப்பொழுதும் நாம் என்ன செய்யணுமா? தேவனை ஸ்தோத்திரிக்கக்கூடியவர்களாக இருக்கணுமா? பிலிப்பியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
பாருங்க, விண்ணப்பம் சொல்லும் போது என்கிட்ட ஒரு காரியம் இல்லை, எனக்கு ஒரு தேவை இருக்கு, அதை ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்யறோம்? கேட்கக்கூடியது. அப்போ அந்த தேவை வரும்போது நமக்குள்ள ஒரு நெருக்கம் இருக்கும். எப்படியாவது வாங்கிடணும், எப்படியாவது விடுதலையை சொந்தமாக்கி கொள்ளணும், எப்படியாவது அனுபவத்தை சொந்தமாக்கி கொள்ளணும், எப்படியாவது ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கி கொள்ளணும். ஆனா வேதம் சொல்லுது, ஒன்றுக்கும் கவலைப்படாமல்.
உனக்குள்ள ஒரு கவலை இருக்கும். எப்படி நான் எனக்கு இது கிடைக்கலையே, எனக்கு இது வேணுமே, அப்படியெல்லாம் இருக்கும். அந்த கவலைகள் இருக்கும் போதும், அந்த நெருக்கங்கள் இருக்கும் போதும் வேதம் சொல்லுது, நீ என்ன செய்யணுமா? விண்ணப்பிக்கும் போது கூட நீ நன்றி உணர்வோடு ஸ்தோத்திரிக்கணுமாம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நன்றி உணர்வோடு அந்த நெருக்கத்திலே அந்த விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் போதும் கவலைகள் எனக்குள்ள இருக்கு, அந்த விடுதலை எனக்குள்ள இல்லையே, அந்த எதிர்பார்ப்பு எனக்குள்ள நிறைவேறப்படலையே நீ. ஆனாலும் அந்த சூழ்நிலையிலையும் அந்த கவலைகள் மத்தியிலையும் அந்த விண்ணப்பத்திலே நீங்க என்ன செய்யணுமாம்? ஸ்தோத்திரம் செலுத்தணுமா.